Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹெச்ஒய் நம்பர் இருக்கிற டாடா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு நண்பர்கிட்ட விற்பனைக்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அதோட உள்ள என்ன வசதிகள் இருக்குது, அப்புறம் இது என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லி வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன். என்னுடைய எல்லா வீடியோஸ்லுமே நான் வீடியோ லாஸ்ட்டில் அந்த வேனுடைய அந்த வெஹிக்கிள் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். நான் அப்படி இருக்கும்போது இந்த வேன் நல்ல குட் கண்டிஷனில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது எங்கே நிற்கிது, கரெக்டாக இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங் எல்லாம் போடலாமான்னு சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஏன்னா நடுவில் இந்த விஷயமெல்லாம் சொல்கிறதால உங்களுக்கு கடைசியில் போய் வீடியோ ப்ரைஸை மட்டும் வேண்ட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவில் உங்களுக்கு சொன்ன விஷயங்கள்லாம் தெரியாமல் போயிடும். அதாவது வீடியோ ஜஸ்ட் ஒரு மூணு நிமிஷம் தானே முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரியோசமாக இருக்கும். வேன் ஒன்று தேடுறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த வேனை பற்றிய வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் இருக்குது, அதை என்னுடைய யூடியூப் சேனலை போட்டு சேல்ஸ் பண்ண நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். என்னோட நீங்கள் டிரெக்டாகவே கதைக்கலாம். ஒன்லி உங்கள்கிட்ட இருக்க வாகனங்களை விற்பனை செய்வதற்கு மட்டுமே என்னை நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். என்னட்ட ஏதாவது வாகனங்கள் விற்பனைக்கு இருக்கான்னு சொல்லி என்கிட்ட கேட்காதீங்க. உங்கள்கிட்ட இருக்க வாகனத்தை விற்பனை செய்கிறதுக்கு மட்டும் அல்ல உங்களோட வியாபாரத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு மட்டும் என்னை நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். Please please please. ஓகேயா, வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் வேன். இது ஒரு லாங் மாடல் வேன். அதிகமாக எல்லா வீடியோவிலும் கேட்குறாங்க, ப்ரோ ஷார்ட் மாடலா, லாங் மாடலா, டீசலா, பெட்ரோலா, அப்புறம் மோட்டோவா, மேனுவலான்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே இருக்குது. டுவல் ஏசி வசதி இதில் இருக்குது. டுவல் ஏசின்னா முன் பக்கம் டிரைவர் பக்கம் இருக்கிற ஏசி, பின்னுக்கு பேசஞ்சர் பக்கம் இருக்கிற ஏசி, டுவல் ஏசியும் உங்களுக்கு நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷன்லாம் உங்களுக்கு இதில் ஒர்க் பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி வர உங்களுக்கு பொடியை பாருங்கள். பொடி நல்லா க்ளீனாக தான் இருக்குது. டயர் பலமெல்லாம் உங்களுக்கு ஓகே. எந்த விதமான ஸ்க்ராட்சுமே இல்லை. சுற்றி வர நீங்கள் பார்க்குற போது இந்த பொடியில் எந்த விதமான ஸ்க்ராட்சுமே இல்லை. நல்ல கண்டிஷனில் வேன் விற்பனை காணிக்குது. கலரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிற, ஒரு அடிக்கிற மாதிரி கலர் இல்லாமல் ஒரு டீசென்ட் லுக் கொடுக்குற மாதிரி இருக்குது. சம்டைம் நீங்கள் ஒரு வீட்டு பானை ஒரு ஹோம் யூஸ் வெஹிக்கிள் ஒன்று எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இது ஒரு டீசென்ட் கலர் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவர் டேட்டு எல்லாம் போட்டு ஓவர் ஸ்டிக்கர்லாம் அடித்து ஏதோ கடையில் கொண்டு போய் என்ன சொல்கிறது ஒரு ஒரு ப்ரொமோஷனுக்காக வைக்கிற மாதிரி வாகனங்கள் வச்சுருப்பாங்க. சிலது கண்ட வாட்டுக்கு ஸ்டிக்கர்லாம் அடித்து அப்படி இல்லாமல் இது ஒரு பர்ஃபெக்டான ஒரு டீசென்ட் லுக்கோடு நிற்கக்கூடிய ஒரு வேனாக தான் இந்த வேன் இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. என்ன எல்லாமே பார்த்தோம், இவ்வளோ டீட்டெயில்ஸாக சொன்னவங்க இவ்வளோ சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அது என்ன சொல்கிறது, ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, சீரியஸ்லி ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜென்யூன் பையஸ். உண்மையாக ஒரு வாகனம் தேடுறீங்க ஓகேன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். இந்த வேனுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி மூன்று லட்சம், செவன்டி த்ரீ லேக்ஸ் இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். அவங்க சொன்ன ப்ரைஸை நான் அப்படியே சொல்கிறேன். விலை குறைவாக கூடவான்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. சொன்ன வேனை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். இது ப்ரைஸ் கூட இருக்குன்னு சொன்னாலும் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரோ இது ஓவர் ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லி. இது ஓகேன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் சிலது வாகனம் எடுக்க போகிறவங்க உங்களோட கமெண்ட்டை பார்த்தா எடுக்க பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ வாகனங்கள் இறக்குமதி இல்லைன்னு சொல்லி எல்லாருமே நினச்சி கொண்டிருக்கிறால இப்போ ப்ரைஸ் இவ்வளோ ஓவராக கூடி இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே வாகனங்கள் மீண்டும் இறக்குமதி ஆகும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ கம்பெனி அவங்களோட வாகனங்கள் கேடிஹெச் ஹயஸ் எல்லாம் இப்போ கேடிஹெச் வேன் எல்லாம் இப்போ வர வலிக்கிட்டு ஒன்லி சுற்றுலா துறைக்கு சுற்றுலாத்துறைக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க இந்த வாகனங்கள் ஓடுறதுக்காக. கட்டாயம் இனி பர்சனல் யூஸுக்கும் கட்டாயம் வரும் வருங்காலத்தில். இந்த வேன் ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எழுபத்தி மூன்று லட்சம் ரூபா இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ்.